கடகராசிக்காரர்கள், கடகராசி பெண்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெஞ்சழுத்தம். ஏன்னா சந்திரனோட வீடு இல்லையா கடகம் அப்படிங்கிறது. லேஸில் அவங்கள்ட்ட மனசில் இருக்கிற விஷயத்த வாங்க முடியாது. இதில் புனர்பூசம் வந்து கொஞ்சம் லொட லொட டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா மிதுனத்தில் வந்து புனர்பூசம் 1 2 3 வரும் பாதம், கடகத்தில் தான் 4 வரும். அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த வாசனை, அந்த மிதுன ராசியோட வாசனை வந்து கண்டிப்பாக இருக்கும். பூச நட்சத்திரம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மகா சோம்பேறி. ஏன்னா சனி ஆதிக்கம் உள்ளது. ஒரு வீட்டில் தண்ணி எடுத்து கொடுக்கணுன்னா கூட இவங்களுக்கு மற்றவங்க தான் வந்து வேலை செய்யணும். இவங்க இப்படியே உட்காந்துருப்பாங்க, செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே சொல்கிறத விட டக்குன்னு எந்திரிச்சு போய் செய்கிறது தானே. ஸோ பூச நட்சத்திரம் கொஞ்சம் வாழைப்பழ சோம்பேறி. ஆயில்யம் எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஃபிலாசபி பேசுவாங்க. ஐயோ எனக்கு அதுலெல்லாம் ஆசையே இல்லைப்பா, சென்ட்டா ஐயோ எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, வாசனையே தலைவலிக்கும்ப்பா, இதெல்லாம் சொல்லுவாங்க. வார்ட்ரோபை போய் திறந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இம்போர்ட்டட் தான். எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இந்தியன் மேடாகவே இருக்காது. ஸோ இந்த ஆயில்யம் வந்து அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து இப்படி நினச்சிருவாங்களோ, ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நகை இருக்குன்னு சொல்லக்கூடாது, இல்லை நம்மள்கிட்ட இதெல்லாம் இருக்குன்னு சொல்ல, ஆனால் நல்லா சோஷியலைஸ் பண்ணுவாங்க.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.